Seithikalukkuappal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட பல முக்கியமான விடயங்கள் பேசப்படுகின்றன. குறிப்பாக சுவிட்சர்லாந்து நாட்டில் ஒரு முக்கியமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அவை தொடர்பாக பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். சுவிட்சர்லாந்து நாட்டை பொறுத்தவரையில் புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் கிட்டத்தட்ட 3 தசாப்தங்களுக்கு மேலாக இங்கு வசித்து வருகின்றார்கள். அவர்கள் தொடர்பில் பல முன்னேற்றகரமான செயற்பாடுகள், பலர் முன்னேற்றங்களை கண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் பலரும் அறிந்திருப்பார்கள். அந்த வகையில் சுவிட்சர்லாந்து அரசு புலம்பெயர்ந்தவர்களுக்கென்று பல கட்டுமானங்கள், புலம்பெயர்ந்தவர்களை முன்னேற்றகரமாக கொண்டு செல்லுகின்ற பல முயற்சிகளையும் பல களங்களையும் அமைத்திருக்கின்றது. புலம்பெயர்ந்தவர்களுக்கான ஏற்பாடுகள் கூட மிகவும் பலமாகவும் மிகவும் ஆரோக்கியமான வகையிலும் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்றது. அவ்வாறு பார்க்கின்ற போது சுவிட்சர்லாந்தின் தலைநகராக இருக்கக்கூடிய பேர்ன் மாநிலத்தில் அங்கிருக்கக்கூடிய புலம்பெயர்ந்தவர்கள் மற்றும் ஏனையவர்களோடு பல வேலை திட்டங்களை சுவிட்சர்லாந்து அரசு முன்னெடுத்து வருகின்றது. அந்த வேலை திட்டங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகின்றது சுவிட்சர்லாந்தின் சமூக சேவைகள் தொடர்பில் ஒவ்வொரு 10 ஆண்டுக்கும் ஒரு முறை ஒருவரை தெரிவு செய்கின்ற மரபு இருக்கின்றது. அது தொடர்பான வாக்கெடுப்புகள், அவர்களை தெரிவு செய்கின்ற முறைகளிலே சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய பேர்ன் மாநிலம் ஒருவரை தெரிவு செய்து வந்திருக்கின்றது. கடந்த காலங்களில் ஒவ்வொரு 10 ஆண்டுக்கும் ஒருவரை தெரிவு செய்கின்ற போது அவை குறிப்பாக சுவிட்சர்லாந்து நாட்டவரே அந்த 10 ஆண்டுகளுக்கு ஒருவரை தெரிவு செய்கின்ற ஒருவராக இருந்திருக்கின்றார். வழமைக்கு மாறாக 2025 ஆண்டிலே 12 பேருடைய பெயர் பரிந்துரை செய்யப்படுகின்றது. 12 பேரில் ஒருவர் ஈழத்தமிழ் பெண்மணியாக இருக்கின்றார். அந்த கிரீடம் அந்த பேர்ன் மாநிலத்திலே சிறந்த சமூக சேவகர் மற்றும் அரசோடு நல்ல தொடர்புகளை வைத்து அந்த சமூக சேவைகள் இந்த நாட்டு மக்களோடு இணைந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த சமூகத்தை ஒன்றிணைக்கின்ற பலமான வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு கிரீடம் அணிவிக்கின்ற மிக முக்கியமான நிகழ்வு பேர்ன் மாநிலத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. ஒவ்வொரு 10 ஆண்டுக்கும் ஒரு முறைதான் ஒருவர் தெரிவு செய்யப்படுவார். இம்முறை 12 பேர் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 12 பேரில் ஒருவராக திருமதி முருகவேல் நந்தினி அவர்களும் அந்த பெயர் பட்டியலிலே உள்ளடங்கப்படுகின்றார். அந்த 12 பேரில் ஒருவராக அவர் தெரிவு செய்யப்பட்டதாக பேர்ன் மாநிலம் அவருக்கு அறிவித்திருக்கின்றது. இந்த அறிவிப்பு ஒருபுறம் இருக்க, இவ்வாறாக பேர்ன் மாநிலத்திலே தெரிவு செய்யப்படும் முதல் சமூக சேவைக்கான கௌரவம் வழங்கப்படுகின்ற பெண்மணியாக திருமதி முருகவேல் நந்தினி அவர்கள் இந்த இடத்திலே மகுடம் சூடுகின்றார். அவருக்கான அந்த மகுடம் சூடுகின்ற நிகழ்வானது எதிர்வரும் அக்டோபர் மாதம் அளவில் இடம்பெறலாம் என்று சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்த முருகவேல் நந்தினி யார், இவருடைய செயற்பாடுகள் என்ன என்று பார்க்கின்ற போது, இவர் பூநகரி மற்றும் கிளிநொச்சியை வாழ்விடமாக கொண்டிருக்கக்கூடியவர். 2000 ஆண்டு காலப்பகுதியிலே தான் சுவிட்சர்லாந்துக்கு வருகின்றார். அதற்கு முன்னர் 1995 முதல் 2000 ஆண்டு காலப்பகுதியிலே இவர் இலங்கையிலே வவுனியா மாவட்டத்தின் இன்டர்னல் ஆடிட், அதாவது உள்ளக கணக்காய்வினுடைய ஒரு தலைமை அதிகாரியாக கடமையாற்றி இருக்கின்றார். அந்த காலப்பகுதியில் கூட இவர் திறம்பட கணக்காய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் இலங்கை நிர்வாக சேவை மற்றும் சிவில் நிர்வாக சேவை அதிகாரிகளோடு பல விடயங்கள் தொடர்பான கணக்காய்வு நடவடிக்கைகளில் தலைமை வகித்த ஒருவராகவும் இருந்திருக்கின்றார். 1995 தொடக்கம் 2000 ஆண்டு காலப்பகுதியில். அதன் பின்னர் அவர் புலம்பெயர்ந்து சுவிட்சர்லாந்து செல்லுகின்றார். 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே சுவிட்சர்லாந்தினுடைய டச் மொழியை பயின்று மொழிபெயர்ப்பாளராக நீதிமன்றங்கள் மற்றும் அலுவலகங்கள் மற்றும் பல இடங்களிலே மொழிபெயர்ப்பாளராக கடமையாற்றி இருக்கின்றார். அதனுடைய தொடர்ச்சியாக 2011ஆம் ஆண்டிலே சமூக சேவைக்குள் தன்னை இணைத்துக் கொள்ளுகின்றார். அந்த சமூக சேவை சார்ந்திருக்கக்கூடிய அலுவலகத்திலே இவர் ஒரு பணியாளராக இணைந்து கொள்ளுகின்றார். 4 நாட்கள் அவருடைய பணி நாட்களை வரையறுத்துக் கொள்ளுகின்றார். அதே காலப்பகுதியிலே இவர் பேர்ன் மாநிலத்திலே இருக்கக்கூடிய வள்ளுவன் பாடசாலையினுடைய ஒரு நிர்வாகியாகவும் இருக்கின்றார். இப்படியாக பல பரிணாமங்களோடு பயணித்திருக்கக்கூடிய திருமதி முருகவேல் நந்தினி அவர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றமை என்பது ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் ஒரு கொண்டாடப்பட வேண்டிய விடயம் என்று பலரும் கூறுகின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே சுவிட்சர்லாந்து நாட்டவர்கள் தொடர்ச்சியாக தெரிவு செய்யப்பட்டு வந்த இடத்திலே வரலாற்றில் முதல் முறையாக தடம் பதிக்கின்றார் ஒரு ஈழத்தமிழ் பெண் என்று பார்க்கின்ற போது அது ஈழத்தமிழர்களுக்கு ஒரு பெருமையும் மகுடம் சூடுகின்றது திருமதி முருகவேல் நந்தினி என்பதற்கப்பால் ஒட்டுமொத்த ஈழத்தமிழினமும் என்று பலருடைய கருத்தாக இருக்கின்றது. சுவிட்சர்லாந்து நாட்டிலே குறிப்பாக பேர்ன் மாநிலத்திலே வெளிநாட்டவர்களோடு தொடர்புகளை ஏற்படுத்துவது அல்லது புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் தொடர்பான கருத்துக்கள் தொடர்பான பல கலந்துரையாடல்களில் பங்கு பெற்றுவது என்று பல தரப்பட்ட பணிகளை முன்னெடுத்த முருகவேல் நந்தினி அவர்கள் இவ்வாறு இனங்காணப்பட்டிருக்கின்றார். இது போன்று பலர் இன்னும் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த 10 ஆண்டுக்கு ஒரு முறை கௌரவம் வழங்கப்படுகின்ற முருகவேல் நந்தினி போன்று இனி வருகின்ற காலங்களில் பலர் இந்த இடத்திற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், சுவிட்சர்லாந்து நாட்டிலே இருக்கக்கூடிய இளையவர்களாக இருக்கலாம் அல்லது இங்கு வருகை தந்தவர்களாக இருக்கலாம், அனைவரும் அந்த நாட்டு மக்களோடும் அந்த மொழியோடும் ஒன்றித்து பல சாதனைகளை தன்னகத்தே கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் முருகவேல் நந்தினி அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற கௌரவமானது ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களும் பெருமை கொள்ளப்பட வேண்டிய விடயம் என்று எல்லோராலும் பார்க்கப்படுகின்றது. இது இவ்வாறு இருக்க, அவருடைய வாழ்க்கையிலே அவர் தனிப்பட்ட ரீதியாக இந்த நாட்டு மக்களோடும் இந்த நாட்டு அரசுகளோடும் அவர் கொண்டிருந்த தொடர்பு ஈழத்தமிழர்களுக்கும் பல சந்தர்ப்பங்களில் ஒரு பலமாக இருந்ததாக அங்கிருக்கக்கூடிய பலரும் கூறுகின்றார்கள். இந்த தகவல்களோடு இன்றைய Seithikalukkuappal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.